சம்பவம் கன்ஃபார்ம். ஹலோ மேடம், பார்த்துக்கிட்டே இருந்தா எப்படி? ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆரம்பிக்கலாமே. Dim lights.
இது வேறயா? ஏதாச்சும் சுவாரஸ்யமா கேட்போம்.
ஐயோ, அது ஏன் கேக்குறீங்க? ரொம்ப போரிங்கா இருக்கும். ஆனா நீங்க கேக்குறதுனால நான் சொல்றேன்.
சொல்லி தொலையும்.
என் சொந்த ஊரு ஊட்டி. என் அக்காக்கும் எனக்கும் 8 இயர்ஸ் டிஃபரன்ஸ் இருக்கும். கல்யாணம் ஆன உடனே ஒரு கார் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டா என் அக்கா. அப்போ எனக்கு 18 வயசு இருக்கும். கல்யாணம் ஆன உடனே இப்படி ஆயிடுச்சுன்னு ரொம்ப கஷ்டப்பட்டாரு என் மாமா. அதான் என் அக்காவோட ஹஸ்பண்ட் தேவராஜ். எங்க வீட்ல அவரை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். அவரு கஷ்டப்படுறத பார்த்து அம்மா அப்பா சம்மந்தத்தோட நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். லைஃப ஃப்ரெஷ்ஷா ஸ்டார்ட் பண்ணோன்னு 13 இயர்ஸ்க்கு முன்னாடி சென்னைக்கு வந்தோம். இப்போ கிட்டத்தட்ட சொல்ல போனா சென்னை தான் எங்க ஊரு.
சாரி மேடம், ஏதோ கேட்க போய் நீங்க ஏதோ சொல்ல வேண்டியதா போச்சு.
ஐயோ, அதுல என்ன இருக்கு, பரவாயில்ல. நீங்க இத்தனை நாளா சென்னையில இருக்கீங்களே, உங்களுக்கு யாரும் கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லையா? இல்லைன்னா ஊர்ல இருக்காங்களா?
அட போங்க மேடம், இருக்கிற ஊர்லயே இல்லையா, இல்லாத ஊர்ல எப்படி மேடம்?
நீங்களே இப்படி சொன்னா எப்படி?
வேற என்ன மேடம் சொல்றது, இருக்கிறது தானே மேடம் சொல்ல முடியும். ஆனா ஒரு லவ் இருந்துச்சு மேடம்.
அப்படியா? சொல்லுங்களேன், அதை பத்தி கொஞ்சம் கேட்போம்.
காலேஜ் படிக்கும்போது மேடம், சரியான லவ். ஒரே தெரு தான், தெருவில் இருக்கிற மொத்த பசங்களுமே அவ பின்னாடி தான். ஒரு நாள் என்ன ஆனாலும் பரவாயில்ல, என் லவ்வை சொல்லிடலான்ட்டு டியூஷன் போகும்போது வழி மறிச்சு என் லவ்வை நான் சொல்லிட்டேன்.
அதுக்கப்புறம் என்னாச்சு?
அப்புறம் தான் தெரிஞ்சுது அவளும் லவ் பண்றான்னு.
அப்புறம் என்ன ஆயிருக்கும்? ஃபுல் லவ்ஸ் தானே?
லவ்ஸ் தான், ஃபன்னு தான். ஆனா இது எதுவுமே என் கூட கிடையாது.
என்ன சேகர் சொல்றீங்க?
அவ லவ் பண்றேன்னு சொன்னது என்ன கிடையாது, வேற ஒரு பையனை. டியூஷன் வாத்தியார.
சரி, அதுக்கப்புறம் என்னாச்சு?
அதுக்கப்புறம் என்ன, தாடி வச்சுட்டு ஊருக்குள்ள சுத்திட்டு இருந்தேன். ஒரு நாள் முடிவு பண்ண, மீனே இல்லாத குட்டையில நம்ம இவ்வளவு நாள் காலத்தை தள்ளிட்டோம், இனிமேல் நம்ம முயற்சியெல்லாம் கடல் தான்னு கடலை நோக்கி வந்துட்டேன் மேடம்.
புரியலையே.
குட்டைன்றது எங்க ஊரு, கடல்ன்றது சென்னை மேடம்.
ஓ, அப்போ கடல்ல மீன் கிடைச்சதா?
அப்படிதான் நானும் நினைச்சேன். இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது, கடல் இருக்க மீன் எல்லாமே நேரா மார்க்கெட் போயிருது.
கவலைப்படாதீங்க சேகர், ஒரு நாள் உங்களுக்கு திமிங்கலமே கிடைக்கும்.
கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்கு, நடந்தா அருமையா இருக்கு மேடம். ம். மேடம்.